வணக்கம். மகர ராசி ஐப்பசி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மகர ராசியான உங்களுக்கு ஐப்பசி மாதத்தில் கிரக மாற்றங்களால் எத்தகையான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். மகர ராசிக்காரர்களுக்கு கிரக மாற்றம் பல ஆண்டுகளாக அனுபவித்து வந்த கஷ்டம், பல ஆண்டுகளாக எது தொட்டாலும் அதில் ஒரு மன நிறைவு இருந்திருக்காது. துன்பங்கள் உங்களுக்கு பல வகையிலும் கொடுத்திருக்கும் கிரக அமைப்புகள். எது செய்தாலும் அதில் முழுமையான வெற்றிகளை தந்திருக்காது. தோல்வியும் மன சங்கடங்களும் உறவு சிக்கல்களும் பொருளாதாரத்தில் பின்னடைவும் மன சஞ்சலமான பல வகையான எண்ணற்ற துன்பங்களை அனுபவித்து வந்த உங்களுக்கு குரு மாற்றத்தால் மிகப்பெரிய விடியல் பிறக்கப் போகிறதுன்னு தான் சொல்லணும். காரணம் குருபலம். கடந்த ஆண்டு எது செய்திருந்தாலும் அது முற்று பெறாமல் இருந்தால் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். பொருளாதார உயர்வு என்பது அதிகமாகவே இருக்கும். உறவுகளால் ஏற்பட்ட சிக்கல்களிலிருந்து மீண்டு வரலாம். பொருளாதாரத்தில் எவ்வளவு பின்தங்கி இருந்திருந்தாலும் பொருளாதார உயர்வு கிடைக்கும். கண்முன்னே எவ்வளவு கஷ்டங்களும் துன்பங்களும் அனுபவித்திருந்தாலும் கல் நெஞ்சக்கார உறவுகளும் நட்பும் இனிமேல் அவர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்களும் இனி வராது. இனி வராது என்று தீர்க்கமாக முடிவு செய்து சொல்வதற்கு காரணம் இருக்கும். குரு பகவானால் இவ்வளவு நன்மைகள் நடக்குமா என்கின்ற ஆச்சரியமாக கண்களை அகல விரித்து கூட கேட்க தோணும். ஒரு ஜாதகத்தில் எத்தனை கிரக அமைப்புகள் எந்த நிலையில் அமர்ந்திருந்தாலும் கோச்சாரத்தில் கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்துவிட்டால் போராட்டமான வாழ்க்கை இருக்காது. நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஓரளவுக்கு பிரச்சனைகள் வரும், அதை தாக்கு பிடித்து விடலாம். ஒருவேளை கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய கிரக பயிற்சி காலங்களில் கிரகங்கள் சரியில்லாமல் இருந்தால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசா பலமாக இருந்தால் பெருசாக பாதகத்தை தராது. ஆனால் இரண்டுமே சரியில்லாமல் போன மகர ராசிக்காரர்கள் சோதனைகளை சந்தித்து மனவேதனைகளை அனுபவித்திருக்கலாம். இனிமேல் அவ்வளவு பாதகமாக இருக்காது. நன்மைகள் மிகவும் வேகமாக நடக்க ஆரம்பித்துவிடும். ஏழரை சனியாக முடிஞ்சாச்சு. குரு பகவானும் நல்ல இடத்துக்கு வந்தாச்சு. ஒரு சிலருக்கு கேள்வி இருக்கும், ராகு கேது சரியில்லையே, தசா சரியில்லாமல் இருந்தால்தான் ராகு கேதுக்கள் பல வகையிலும் துன்பங்களை கொடுப்பார்கள். அதுக்கும் குரு பகவான் நல்லா இருக்கும்போது ராகு கேதுவால் ஒன்றும் பண்ண முடியாது. நன்மைகள் என்பது அதிகமாக நடக்க ஆரம்பிக்கும். எந்த செயல் செய்தாலும் அது முற்று பெறும், லாபங்கள் அதிகரிக்கும். உங்களை வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்கியவர்கள் கூட உங்களை தேடி வந்து உங்களை நாடி வந்து உதவிகளை செய்ய ஆரம்பிப்பார்கள். கெட்டது விலக போகிறது, நன்மைகள் நடப்பதற்குண்டான வழிகள் பிறக்க போகிறது. சுருக்கமாக சொல்லணும்னா இப்படி தான் சொல்லணும். ரொம்ப அதிகமாக புகழ்ந்து பேசலாம். ஆனால் ஒருவேளை ஜாதகத்தில் தசா வலிமை இல்லாமல் இருந்தால் வாய்க்கிழிய சொன்னாங்க நிறைய பணம் வரப்போகுது. பணம் தானங்க எல்லாமே பிரச்சனை. ஒரு மனிதனுக்கு எது இருக்கோ இல்லையோ, பணம் மட்டும் இருந்தாவே ஒன்று ஏமாத்துறதுக்கு வருவாங்க, இல்லைன்னா உங்களை புகழ்ந்து பேச வருவாங்க. பணம் மட்டும் இல்லாமல் போனால் உங்களை கேவலப்படுத்தி பேசுவாங்க. வாசலில் ஒரு உறவு கூட உங்களை வந்து பார்த்து ஆறுதல் சொல்ல வரமாட்டாங்க. பணத்துக்கு அவ்வளவு மதிப்பு இருக்குது உலகத்தில், குணத்துக்கு மதிப்பு இல்லை. சரி, நல்லது நடக்க போகிறது. அதுக்கு முன்னாடி இந்த கிரக நிலையங்களை பார்ப்பதற்கு முன்பதாக நாம் சந்திராஷ்டம தினங்களை பார்த்துட்டு கிரகத்தினுடைய பலன்களை பார்த்துடலாம். வருகின்ற பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை இரவு பனிரெண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது மகர ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் விடுபடும்.
சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது. கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிட்டுருக்கோம். இதெல்லாம் சொல்கிறத காது கொடுத்து கேட்குறீங்களா இல்லையோ? ஏன்னு கேட்டிங்கன்னா மன வலியும் ஏற்பட்ட பல வகையான கஷ்டங்களும் தான் காரணமாக இருக்கும். எதுக்கும் சந்திராஷ்டம தினத்தில் வண்டி வாகனத்தில் வேகமாக போகாதீங்க. யாரிடமும் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடாதீங்க. யாரிடமாவது வாக்குவாதத்தில் ஈடுபடா ஈடுபடாதீங்க. குடும்பத்திலும் சரி, வேலை செய்கின்ற இடத்திலும் பொறுமையும் நிதானத்தையும் காக்கணும். இது செய்து வந்தாலே போதும். கிரக மாற்றங்களை பார்க்கலாம். மகர ராசியான உங்களுக்கு இரண்டாம் ராசியில் ராகு பகவான். ராகு பகவான் இரண்டிலே இருக்கும்போது பொருளாதாரத்தில் அதிகமாக ஆசைகளை தூண்டுவார். பொறுமையாக இருங்க. குரு பகவான் தான் வந்துட்டார் இல்லையா, கட்டாயம் தருவார். அதிர்ஷ்டத்தின் பின்னாடி அலைந்து வாழ்க்கையை சீரழித்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய உழைப்பு எவ்வளவோ, உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கின்ற தசா எவ்வளவு பலமாக இருக்கிறதோ அதற்கு தக்கவாறு நற்பலன்கள் நடக்கும். அதிர்ஷ்டம் என்பது அது இஷ்டம். நாம முயற்சி செய்தால் ஒன்று நஷ்டம் வரும், இல்லை கடுமையான கஷ்டம் வரும். சனி பகவானை பொறுத்தவரையில் வக்கரம் பெற்றிருக்கிறார். இதே ஐப்பசி மாதத்தில் வக்கர நிவர்த்தி பெறுவார். மூன்றாம் பாவத்தில் அமர்ந்து எவ்வளவு நற்பலன்களை செய்யணுமோ செய்தே தீருவார். விழுந்தது பல ஆண்டு, எழுவது சில ஆண்டாவது பொறுமையாக இருந்தால் தான் ஆகும். உடனுக்குடனாக சாதிக்கணும்னு நினைக்காதீங்க. கெடுத்த கிரகங்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டால் தடுக்க யாராலும் முடியாது என்பதை முழுமையாக உணர்ந்தாலே போதும். மகர ராசி குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் பாவத்தில். ஏழாம் பாவம் என்பது கணவன் மனைவி உறவு, பொருளாதார உயர்வு, செய்யும் தொழில், தொழிலில் இருக்கக்கூடிய நட்பு, இவை அனைத்தாலும் நற்பலன்கள் நடக்கும். கேது பகவான் ராசிக்கு எட்டில். உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. குரு நல்லா இருக்கும்போது கூடவா, குரு பகவான் நல்லா தான் இருக்கிறாரு. இருந்தாலும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட சொல்லுவார். அப்போ தானே கீழே விழ முடியும். குரு நல்லா இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல. அதுக்கப்புறமும் நீங்கள் அகல பாதாளத்தில் விழுந்துட்டு இருக்கிறீங்க. உடனே எந்திரிக்கணும்னு நினைக்கிறது தப்பு. மெல்ல மெல்ல எந்திரிக்கணும், வெளியில் வரணும்னு ஆசைப்படுங்க. கட்டாயம் முயற்சிகள் பலிதமாகும். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் நீசம் பெற்றிருக்கிறார். வெளியூருக்கு போயிடலாமா? இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலை செய்யலாமா? இல்லை இந்த சொந்தங்க முகத்திலே முழிக்காமல் தூரம் எங்காவது போயிடலாமா? ஏன்னா நமக்கு நிறைய தொல்லை கொடுத்துட்டாங்களே, இப்படியெல்லாம் மனக்குழப்பங்கள் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக தான் இருங்களேன், நல்லது நடக்கும். அடுத்தது உங்கள் ராசிக்கு பத்தாம் ராசியில் செவ்வாய், சூரியன், புதன்.
மிக வலிமையான கூட்டணி இது. இவர்களால் திடீர் தனலாபம், ரொம்ப நாளாக உங்களுக்கு வர வேண்டிய காசு பணம் தடையாக இருந்திருந்தால் தடைகள் விலகும், பொருளாதார உயர்வு கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், நிம்மதி என்பது உங்களை தேடி வரும். ஆனால் மனசு ஒரு படபடப்பாக இருக்கும். காரணம், இதுவாவது நல்லதாக இருக்குமா, இல்லை பழைய மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துடுமான்ற பயம். செய்து முடித்து நன்மைகளை நீங்கள் அனுபவிக்கின்ற வரைக்கும் அந்த படபடப்பு உங்களை விட்டு போகாது. காரணம், வாங்கின அடி அந்த மாதிரி. இவ்வளவு பாதகமாக இருந்தது, இதுவாவது நன்மைகளாக இருக்குமா என்ற சந்தேகமும் பயமும் கட்டாயமாக மகர ராசிக்காரர்களாக உங்ககிட்ட இருக்கும். நன்மைகள் நடக்கும், பொறுமையாக இருங்க. நன்மைகள் நடந்தே தீரும். நான் முதல்ல சொன்ன மாதிரி கெடுத்த கிரகங்களை கொடுக்க ஆரம்பிக்கும். தடைகள் இருந்தால் கிரகதசா உங்களுக்கு பலமாக இல்லைன்னா நீங்கள் முடிந்த அளவுக்கு ராகு கேது சரியில்லை, செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மனை வணங்கி வந்தாலே போதும், தடைகள் விலகும், நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.